புதுக்கோட்டையில் மரக்கன்று நடும் விழாவில் மரம் வைத்தவர் தூங்கினாலும் மரம் தூங்காது. வேலிக்கருவை மரங்களை அகற்றிவிட்டு உயர்தர பல மரங்களை நடும் விழாவில் அமைச்சர் மெய்யநாதன் சிறப்புரையாற்றினார். புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் ஊராட்சிக்குட்பட்ட கண்டக்காரன்பட்டி கிராமத்தில் மரம் அறக்கட்டளை மற்றும் பசுமை நிலம் இளைஞர்கள் அமைப்பின் சார்பில் அங்குள்ள கண்மாய் முழுவதும் இருந்த வேலிக்கருவை மரங்களை அழித்து மக்களுக்கு அதிகமாக பலன் தரும் ஆயிரத்தி நூற்றி பதினோரு பல மரங்களை நடவு செய்தும் முதலாம் ஆண்டு நிறைவு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அதனை முன்னிட்டு கேக்கு வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். மரம் அறக்கட்டளை தலைவர் ராஜா தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழாவில் பேசிய அமைச்சர் மெய்யநாதன், கடந்த ஆண்டு இதே கண்மாயில் இங்கிருக்கின்ற இளைஞர்கள் மரம் அறக்கட்டளை தலைவர் ராஜா அவர்களுடன் இணைந்து ஆயிரத்தி நூற்றி பதினோரு அதிக பலன் தரும் உயர்தர பல வகை மரக்கன்றுகளை நடவு செய்தோம். பசுமை நிலம் நண்பர்கள் மூலமாக அந்த மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டு தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு இன்று ஒரு வயது நிரம்பியதை முன்னிட்டு இங்கிருக்கிற நீங்கள் அனைவரும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை செய்துள்ளனர். இந்த மரக்கன்றுகள் வைத்ததால் நாம் தூங்கினாலும் மரம் தூங்காது.
முக்கியமான பணியை கடந்த வருடம் செய்து உள்ளீர்கள், இந்த வருடமும் செய்துள்ளீர்கள். அத்தனை பேருக்கும் இந்த மாவட்டத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய அனைவரையும் அமைச்சர் மெய்யநாதன் பாராட்டியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். விழாவில் மரம் அறக்கட்டளை நிறுவனர் ராஜா மற்றும் கண்டங்காரன்பட்டி பசுமை நிலம் அமைப்பின் இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அமைச்சருக்கு ஜல்லிக்கட்டு காளையுடன் மரக்கன்றுகளை கையில் ஏந்தியவாறு கிராம பெண்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். பின்னர் கடந்த ஆண்டு அமைச்சர் மெய்யநாதன் தன் கையால் கண்மாய் கரையில் நடவு செய்து வளர்ந்துள்ள உயர்ரக மரங்களை பார்வையிட்டும் புதிய மரக்கன்றுகளை நடும் பணியினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தியும் மரம் நடும் பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் எனவும் ஊர் மக்களிடம் அமைச்சர் மெய்யநாதன் கேட்டுக்கொண்டார். ஊர் மக்கள் எங்கள் ஊரை சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் விதமாக பசுமை காடாக மாற்ற பாடுபடுவதாகவும் தெரிவித்தனர்.